பூலோக தர்மராஜன், பூலோக தர்மன்.
தர்மராஜனுக்கு
பூலோக தர்மன் என்றால் மிதித்த பில்லு சாகாது, கருத்ததே தண்ணி வெளுத்ததே பால் என்று வாழ்ந்து வரக்கூடிய என் பேரோ தர்மபுத்திர மகாராஜன்.
பூலோக தர்மராஜன், தர்மபுத்திர மகாராஜனாக இருந்தாலும் இந்த மகாராஜனை பெற்ற உனது தாய் தந்தை யாரு?
ஆமா, என் குலங்கோத்திரம் என்ன? என்னை ஈன்ற தெய்வங்கள் யார்?
யார் சாமி?
என்னை ஈன்ற தந்தை யாரு?
ஓ
என்னுடைய தந்தையார பெருமை சொல்வேன்.
ஓ
என்னுடைய தந்தையார பாண்டுராஜே, அந்த பாண்டுராஜே.
ஓ
குஞ்சு பெற்று குஞ்சு பெற்று
ஓ
மன்னர் பையன் பாண்டவர்கள் நாங்க 5 பேரு.
ஆ.
மன்னர் பையன் குந்தை பெற்ற கேளுங்க மந்திரியார்களே,
சொல்லுங்கள் அரசே.
என் பேரு தர்மராஜன் இருப்பினும் என்னை ஈன்ற தெய்வங்கள் என் தாய குந்தமாதேவி, தந்தை பாண்டபுத்திர மகாராஜன்.
அரசே. தாய் குந்தமாதேவி, தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜனா.
ஆமா.
சரிங்க.
எத்தனை பேர் நாங்க?
எத்தனை பேர் பிறந்தீர்கள்?
சரியாக 5 பேர், 5 அரசர்கள்.
பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் தாய் குந்தமாதேவிக்கும் பிறந்தவர்கள்
5 அரசர்கள்.
யார் யாருங்க? 5 அரசரின் பேர் என்ன?
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஓ, தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
இந்த 5 பேர்த்துக்கு ஒரு தங்கை.
யாருங்க?
என் தங்கையின் பேரா சங்குபதி. சங்குபதி.
5 ஆண் மக்களுக்கு ஒரே ஒரு செல்லமாக தங்கை, பெயர் சங்குபதி.
ஆமா.
இப்படி 6 பேர் பிறந்து நீங்க வாழ்ந்திருக்கக்கூடிய நாடு எதுங்க?
பிறந்து
இருப்பிடம் எங்கே?
குந்தமாதேவிக்கு 3 பேர். தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், சங்குபதி மந்தாரைக்கு பிறந்தவர்கள்.
சரி. என்ன அப்படின்னா ஒரு தந்தை இரு தாய்கள்.
உண்மைதான்.
சரி.
என் சிற்றனைக்கு பிறந்தவர்கள்.
ஆஹா, 6 பேர் பிறந்து வாழ்ந்திருக்கக்கூடிய நாடு இருப்பிடம் எங்கே?
இப்படி பிறந்து நாங்க எங்கே வந்தோம்?
எங்கே வாழ்ந்து வரீங்க?
என் நாடு டெல்லி அஸ்தினாபுரம்.
ஓ, நாடு டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம்.
56 நாட்டுக்கு தலைநகரம் டெல்லி அஸ்தினாபுரம்.
நான் கேப்பா, அப்ப நீங்க சொல்லணும்.
என்ன கேக்குற?
இந்த டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம் உங்களுக்கே சொந்தமா, இல்ல இதுக்கு வேற யாராவது உரிமைப்பட்டவர்கள் இருக்கிறார்களா?
ஆஹா,
உன் அப்பாவுடன் பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
எப்படிப்பா கேட்கணும்?
இல்ல இந்த உங்க 6 பேர்த்துக்குமே இந்த டெல்லி அஸ்தினாபுரம் சொந்தமா?
ஆஹா, இல்ல வேற யார சொந்தக்காரர் இருக்காங்களா?
இதுக்கு மேல நீங்க, ஆமா
உரிமைப்பட்டவர்கள் நாட்டுக்குன்னு கேட்கிறார்.
நான் கேட்டுட்டு இதுக்கு மேல நீங்க சொல்லுங்க.
பேரான பெரிய தந்தை, பெரிய தந்தை பெற்றெடுத்த கௌரவரே 100 பிள்ளை. அந்த பேரான பெரிய தந்தை பெற்றெடுத்த கௌரவரை. ஆமா, அந்த பாவியான துரிய துரிய மண்ணு
ஓ ஏய் ஏய் ஏய்
எங்களை பகையாளியாக அந்த துரியோதனே பாவித்தூரையாராஜன். கேளுங்க மந்திரியார்களே, எங்க அப்பாவோட பிறந்த பேர், பிறந்தவர்கள் 2 பேர்.
அரசே. ஆ யார் யார்?
என் பெரிய தந்தை திருதராட்டி மாமன்னன், என் தந்தை பாண்டு மகாராஜன், என் சிறிய தந்தை விதுர மகாராஜன்.
ஆ சரிங்க அரசே. ஆ ஆ ஆ
இப்படி அஸ்தினாபுரத்தில் வாழ்ந்து வரும் தருவாயிலே காந்தாரிய மனமுடித்து துரியோதனாதிகள் 100 பேர்.
ஆ ஆ
என் பெரிய தந்தை திருதராட்டி மாமன்னன் காந்தாரிய மனமுடித்து 100 பேர் பிறந்தார்கள்.
சரி. அவங்க உங்களுக்கு சரிங்க.
பெரியப்பார் மக்கள் கண்ணு தெரியாது, என் பெரியப்பார் கண்ணு தெரியாது.
ஆஹா
ஆனால் என் சொந்த தந்தை என் தந்தை பாண்டு மகாராஜன், என் சிறிய தந்தை விதன் மகாராஜன்.
ஆ ஆ ஆஹா
பாண்டு மகாராஜன் குந்தமாதேவி மனமுடித்து பாண்டவர்கள் 5 பேர் பிறந்தோம்.
ஆ சரி.
பிறந்து அஸ்தினாபுரத்தில் வாழ்ந்து வந்தோம்.
ஆ
வாழ்ந்து வர தருவாயிலே சின்ன சிறு வயதில் ஏற்பட்ட பகையை வைத்து சண்டாள கொடியவன் எங்களை எண்ணற்ற வஞ்சகமெல்லாம் செய்தார்.
ஆ ஆ ஆ ஆஹா என்னென்ன வந்தாங்க?
பாண்டவர்களை நாட்டில் விடக்கூடாது, எதிரிகள் சித்தப்பார் மக்கள் அஸ்தினாபுரத்தை சரி பாதி பிரிக்கணும் நாளை ஒரு காலத்துக்கு என்று நினைத்து சின்ன சிறு வயதா இருக்கும் போதே பாண்டவர்களை அழிக்கணும் என்ற எண்ணத்தை கொண்ட கொடியவன் நஞ்சரவ கொடியோ நரமட்டமான நிராதிபன் பாவியாகிய துரியோதனன் எங்களுக்கு என்னென்ன செய்தான் சண்டாள துரியோதனன்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ என்னது?
அந்த பாவி துரியோதனன் எங்களை வஞ்சகலை தடுத்து
ஆஹா.
என்னை பொய்க்கொலையை வெட்டி வைத்து நடக்கும் என்ற வழிதனிலே நச்சு முள்ளு கேட்டு வைத்தார் அந்த பாவியுமே.
12,000 பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. 12,000 பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்கம்மா வீட்டில் எல்லாரும். எல்லாம் மெட்ராஸு எல்லா ஊர்லேயும்.
அந்த பாவி துரியோதனன் அந்த துரியராஜ சண்டாள குடிவன் என்ன தெய்வம் பாவியுமே.
ஓ
இவ்விதமாக கேளுங்க மந்திரியார்களே, சண்டாள துரியராஜன் எண்ணற்ற வஞ்சங்களை பாவி எங்களை கூண்டோடு அழிக்க வேண்டும் என்று போகு வழியில் பொய்கள் வெட்டி வைத்தான்.
அரசே, ஆ ஆ ஆ ஆ ஆ
நடக்கு வழி நச்சு முள் உந்திர சாதத்தை விஷத்தை நஞ்சை என்ற விஷத்தையும் கலந்தான்.
சண்டாள பாவி.
இப்பேற்பட்ட வஞ்சங்களா செய்து பாண்டவர்கள் அழிக்க நினைத்தோம்.
ஆ
பரந்தாமன் கிருபையால் பாண்டவர்கள் பிழைத்தோம். எங்க மாமன் கிருபையால்
ஒவ்வொரு வஞ்சகத்திலையும் நீங்க அவருடைய அனுகிரகத்தினால தான் நீங்க தப்பி பழிச்சு வரீங்க. சரி சாமி அரசே,
அப்படி தப்பித்து நண்பா, மதிகுலத்தில் நாங்கள் பிறந்தோம்.
ஆஹா,
சந்திரகுல பரம்பரை எங்களது.
ஓ
மதி என்றால் சந்திரன்.
சந்திரன்,
சந்திரன் அம்சியால் வழிவந்த பாண்டவர்கள் நாங்கள்.
ஆ
நாங்க என்னோட 36வது தலைமுறை.
உன்னுடன்
36வது தலைமுறை நடக்கிறது.
அப்படின்னா உங்களுக்கு முன்ன 35 தலைமுறை இருந்துச்சுங்களா?
ஆமா, 36வது தலைமுறை.
அப்படிங்களா? ஆ
எங்க குலத்துக்கே முதல் அத்தியாயம் யார் தெரியுமா?
யாருங்க?
சந்திரன் தான்.
அப்படியா? சரி, 36 தலைமுறை பேர சொல்லுங்க.
நெடிய நேரம் ஆகிவிடும்பா. 36வது தலைமுறையும் சொன்னா நாங்க எப்படி வர்றீங்களா?
ஆ
பாண்டவர் வேஷம் போட்டா சரியான சந்திரகுலம் குருநாடு குருகுலம், குருநாடு குருகுலம் சரியான சந்திரகுலம்னு பாடுறாங்களே, இது எப்படின்னு கேக்குறேன்.
ஆ ஆ ஆமா ஆமாங்க.
சந்திரன் அம்சையால் பாண்டவர்கள் வெளிவந்தோம்.
ஆஹா
நண்பா, திசைமுக பிரம்மனால் படைக்கப்பட்ட உலகமோ 7 தீவுகள்.
அரசே, சரி,
இந்த 7 தீவுல நாம் வாழக்கூடிய நாடு நாவலாந்தீவு.
நம்ம வாழ்ற தீவுக்கு பேர் நாவலாந்தீவா?
நாவலாந்தீவு.
நல்லா கேட்டுக்க. நம்ம வாழ்ந்து வரக்கூடிய தீவின் பேர் நாவலாந்தீவு.
திசைமுக பிரம்மனால் படைக்கப்பட்ட உலகமோ 7 தீவுகள்.
சரி.
நாம் வசிக்கூடிய நாடோ நாவலாந்தீவு. அதாவது நாவல், இரளி, குசை, கொஞ்சம் புக்கரம், தெங்கு, கமுகு. இந்த நாட்டுக்கு 7.
7 தீவுகள்.
ஆமா.
சரி, சொல்லுங்க.
இதுக்கு என்ன பேரு நாவல், இரளி, குசை, திருவஞ்ச, புற்கரம், தெங்கு, கமுகு.
ஆஹா, இது 7 தீவுடைய பேரு.
ஆமா.
சரிங்க அரசு.
அப்படி வாழ்ந்து வரும் தருவாயிலே தேவர்களோ அசுராதிகளோ தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
ஆஹா, யாரு?
அமரத்துல யார் பிறக்கிறாங்க? சந்திர பகவான் பிறந்தார்.
சரி.
அந்த சந்திர அம்சியால தான் நாங்க ஒவ்வொரு தடவை தோண்டினோம்.
அப்படிங்களா?
யாரு எங்க பரம்பரை?
ஆஹா,
சந்திரனுக்கு புதன் பிறந்தான். 36வது தலைமுறை சொன்னல, இப்ப கேட்டுக்க ரைட்டா.
உண்மை. சரி சாமி.
சந்திரனுக்கு புதன் பிறந்தான், புதனுக்கு புரூரன் பிறந்தான், புரூரனுக்கு ஆய்வு பிறந்தான், ஆய்வுக்கு நகுசன் பிறந்தான், நகுசன் ஏழாவது பிறந்தான், ஏழாவதுக்கு புரூர் சக்கரவர்த்தி பிறந்தான், புரூர் சக்கரவர்த்தி ஜனமேசயன், ஜனமேசனை பிராசினன், பிராசனன் சையாதி, சையாதிக்கு சர்வபூமன், சர்வபூமன் சேசேனன், சேசேனுக்கு நைதன், நைதனுக்கு குரோதனன், குரோதனுக்கு தேவாபி, தேவாபி உருசகன், உருசகனுக்கு அரிசகன், அரிசகனுக்கு மதிவாணன், மதிவாணன் திடன், திடனுக்கு நீலன், நீலனுக்கு துஷேந்திரன், துஷேந்திரனுக்கு பரதன், பரதன் என்று ஒரு அரசன் பிறக்கிறார்.
சரி. சரி. பரதன். அப்புறம்
அந்த பரதன் என்று பிறந்து நாட்டு ஆண்டதால நம்ம நாட்டுக்கு இன்னும் பாரத நாடு என்று பேர்.
பரதன் பிறந்து ஒரு நாட்டை ஆண்டதனால் பாரத நாடு என்று நமக்கு நாட்டுக்கு ஒரு பெயர்.
பாரத கண்டம். ஆமா. பரதனுக்கு பாம்பு பிறக்கிறார், பாம்புக்கு சுகேந்திரன் பிறக்கிறார், சுகேந்திரனுக்கு அஸ்தன் என்று ஒரு அரசன் பிறக்கிறாரு.
சரி.
அஸ்தன் பிறந்தனாலதான், அஸ்தன் என்று ஒரு அரசன் பிறந்தனால டெல்லி அஸ்தினாபுரம்.
ஓ, அது இரண்டாவது பெயர்.
அஸ்தனுக்கு நிகமன் பிறந்தான், நிகமனுக்கு அரசு மீது பிறந்தான், அரசு மீது சபர்ணன் பிறக்கிறாரு, சபர்ணுக்கு யார் பிறக்கிறாரு?
யாரு?
குரு என்று ஒரு அரசன் பிறக்கிறான்.
அப்புறம்
குரு என்று ஒரு அரசன் பிறந்து நாட்டை ஆண்டதுனால எங்களுக்கு குலத்துக்கு குருநாடு குருகுலம்,
குருநாடு குருகுலம் என்று ஒரு பெயர்.
ஆமா.
சரிங்க.
இப்படி குருவுக்கு யார் பிறக்கிறார்?
யாரு?
குருவுக்கு பரிசுத்து பிறக்கிறார், பத்து பிரதீபன் பிறக்கிறார், பிரதீபனுக்கு சந்தன மகாராஜன் பிறக்கிறார்.
சரி.
சந்தன மகாராஜன் பிறந்து அதாவது பரிமளகாந்தி கூடி சித்ராங்கதன் விசித்திர வீரியன் இரண்டு பிள்ளைகளை பெற்றார்.
சரி.
சித்ராங்கதன் போரில் மாண்டான். விசித்திர வீரியன் காசிராஜன் விசாலாதேவி பிறந்த அம்பி அம்பாலி இரண்டு பெண்களை திருமணம் செய்து ஆண்டு வரும் நாளையில் அவனும் பெருநோய் கொண்டு இறந்து விட்டான்.
அப்புறம்
மறுபடி சந்திரகுல பரம்பரைக்கு வாரிசு இல்லையே.
ஆமா.
அப்ப சொல்கிறார் என் மூதாதையாகிய பரிமளகாந்தி, அதாவது உன் தம்பி மனைவியை சேர்ந்து புத்திர சந்தானம் உண்டாக்குங்க என்று சொல்ல யார் பிறக்கிறார்?
சொல்லுங்க.
சந்திர மகாராஜன். 884 6 வயது படைத்த காங்கேயன் பீஸ்வர் பிறக்கிறார். அதான் என் தந்தையார் எடுத்த சபதம் எடுத்துட்டேன், நான் எப்போதும் திருமணம் செய்ய மாட்டோமா, முடியாதுன்னு சொல்லிவிட்டார்.
அப்புறம்
அப்போ யாரு பிறக்கிறாங்க? பராசர். பராசர் இருக்கும் வியாசருடைய அம்சியால் அம்பிகை திருதராட்டியன், அம்பாளிக்கு பாண்டு மகாராஜன், தாதிக்கு விதர்ணனும் பிறக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏ சாமி.
3 பேர் தந்தை.
ஆ சொல்லுங்க.
யாருக்கு? வியாசருடைய அம்சியால் அம்பிகை திருதராட்டியன், அம்பாளிக்கு பாண்டு மகாராஜன், தாதிக்கு விதர்ணனும் பிறக்கிறாங்க.
ஆ சரி. ஆ சரி.
இப்படி பிறந்து குந்தி மகாரை முடித்து எனக்கு பிறந்த என் தாய்க்கு பிறந்த நாங்கள் 5 பேர்.
ஆ ஆஹா. அப்படி தாய் பிறந்தாலும் 5 பேர்.
ஆமா, எங்களுடைய தந்திரகுல பரம்பரை 36வது தலைமுறை.
சரி. ஆ சரிங்க.
இப்படி பிறந்து துரியன் செய்த வஞ்சகத்தினால் நாங்க எங்க வாழ்கிறோம்?
ஆ ஆ
நாங்க இருப்பிடமா இந்திரபிரஸ்தம்.
ஆஹா.
இந்திரபிரஸ்தத்தில குடியேறி அங்க ஒரு மாலி உருப்பழம் செய்து காண்டாவனத்தை எரித்து இந்திரபிரஸ்தம் ஒரு மாலி கட்டினோம்.
ஆ ஆ ஆ ஆ
அங்க சில காலம் வாழ்ந்து வருகிறோம் இந்திரனை தளபதியை வைத்து.
சரி.
ஆனா இப்படி இந்திரபிரஸ்தம் வாழ்ந்து வரும் தருவாயிலே என் தம்பியாகிய மதம் கொண்ட பீமன் எனக்கெல்லாம் பாதமும் செய்வதற்கு தினந்தோறும் மலர் எடுத்துக் கொண்டு மலர் எடுத்து என் பாதத்தை பணிவார் என் தம்பி மதம் கொண்ட பீமன்.
ஆ ஆ ஆ ஆ யார் தம்பி?
ஆமா, அதனால இப்ப போனது ஒரு என் தம்பி இன்னும் காணோம், இன்னும் பாதத்து பணியை காணுமே,
சரிங்க. ஆ ஆ ஆ ஓ, மலர் எடுக்க போன தம்பி காணோம்ங்கிறீங்க.
வரவில்லை.
சாமி, நம்ம நாட்டை தேடி ஒரு லிகிதம் வந்திருக்குதுங்க.
லிகிதமா?
உண்மை எழுதி அனுப்பியிருக்கிறார்கள்.
என்னப்பா, இந்திரபுரம் தேடி ஒரு நிருபம் வந்திருக்குது.
உண்மை.
ஆஹா, நேரான நேர்களுக்கு நெல்லூரை பட்டினத்தை ஆண்டு வரக்கூடிய ஆரவல்லி சூரவல்லி அக்கா தங்கை 7 பேரா.
ஆ ஆ ஆமாங்க.
ஆரவல்லி சூரவல்லி அக்கா தங்கை 7 பேர்.
ஓ, அவங்க எழுதுனதா?
ஆரவல்லி சூரவல்லி சிங்காரவல்லி ஒய்யாரவல்லி நடிகரவல்லி நட்சத்திரவல்லி வீரவல்லி என்று சொல்லக்கூடிய 7 பேர் ரெட்டி பெண்கள்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அதாவது உன் தம்பியாகிய மதம் கொண்ட வீமன் ஆரவல்லி மகாராணி வச்சக்கூடிய பந்தயத்தில் தோல்வடைந்து உங்க பாட்டங்காலத்திலிருந்து வைத்திருந்த பந்தயம் நான் ஜெயிக்காம இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
கேட்டு கேள்வி இல்லாத உன் தம்பி மலர் எடுத்து விட்டான்.
ஆ ஆ
அதனால நாங்க பந்தயம் வைத்திருக்கிறோம்.
ஆ
இந்த பந்தயத்துல தோல்வடைந்து
ஆ
விட்டான்.
ஆமா.
நாங்க கல்லறை சிறையில் அடைத்தோம்.
ஆ
எப்படியோ கள்ள குறவங்களை தப்பித்து விட்டான். கள்ள குறவனை போல், அதாவது கல்லறை சிறையிலிருந்து தப்பித்து ஓடிவிட்டான்.
ஆ ஆ ஆ
உன் தம்பி எங்கிருந்தாலும் சரி கொண்டு வந்து சேர்க்க வேணும்.
ஆ சரி.
இல்லை என்றால் கப்ப பணம் கட்டணும்.
ஆ ஆ ஆ
இல்லை என்றால் இந்திர பிரஸ்தூதம் மீது படையெடுத்து வருவோம். ஆரவழி பெண்கள் எல்லாம் போர் தொடுப்போம். போ போ போ. இப்படிக்கு ஆரவல்லி மகாராணி எழுதிய நிருபம்.
அதானாங்க, தர்மபுத்திர மகாராஜனுக்கு லிகிதம் எழுதி அனுப்பியிருக்கார்கள்.
தம்பி வீமா, மலருக்கு போகும்போதே சொன்னனே,
அட கடவுளே.
அட சண்டாள துரோகி. மூன்று திசை மட்டும் போ, ஒரு திசை போக வேண்டாம் வீமா என்று சொல்லியிருந்தேன். மூன்று திசை போ, ஒரு திசை போக வேண்டாம். கிழக்கு திசை மட்டும் போக வேண்டாம் வீமா, இன்று மட்டும் மூன்று திசை போ என்று சொல்லியிருந்தேன்.
சொல்லிதான்.
என் வார்த்தை மீறி அவன் கிழக்கு திசை போய் ஆரவல்லி பெண்களுக்கு அகப்பட்டு விட்டானே.
ஆமாங்க.
சரி, பார்க்கலாம்.
பார்க்கலாம் சாமி.
தப்பித்து கள்ள கொரோனா போல ஓடிவிட்டான்.
ஆமா.
அண்ணா.